சோஃபா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா செட்டு 12 ரூபா உங்களுக்கு. ஃபுல் செட்டு சிங்கிள் 3 செட்டு கிடையாது, ஃபுல் செட்டே வந்துடும். உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு துணி வேணால் துணி போட்டுக்கலாம், அந்த கிளாத் அந்த கிளாத் போட்டுக்கலாம், ரெக்ஸினா ரெக்ஸின் போட்டுக்கலாம். இது இருக்க ஃபுல்லாமே சும்மா இது கடைக்கு சேல்ஸ் பீஸ் தான். இதில் எனக்கு கலர் பிடிக்கல வேறு பீஸ் போட்டு தாங்க போட்டு கொடுத்துருவோம்.
ம்
இது ஃபுல் செட்டே 12,000 ரூபா. இல்லை எனக்கு 3 சீட்டு மட்டும் போதும். மதுரையில் பெரும்பாலும் 3 சீட்டு தான் போடுற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
எனக்கு 3 மட்டும் தான் 3 தனியாக எடுத்துக்கலாம். இது மரசோஃபா பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16,500 வித் குஷனோட ஃபுல் செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓஹோ,
அதாவது இதில் கலர் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெடிமேட் குஷன் வந்து ரெடிமேட் வச்சிருக்க பாருங்க, அந்த மாதிரி கலர் எடுத்துக்கலாம் நீங்கள். வந்துடும்.
அது வுட்டு சோஃபாவுக்கு 3 வருஷம் வாரண்டி.
3 வருஷம் வாரண்டி வந்துடும். உட்டு சோஃபா வாரண்டி.
இது delivery எப்படி சார்? delivery பற்றி?
சார் delivery பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரைக்குள்ளே எங்கேனாலுமே delivery பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஆஹா,
மற்ற இடத்த காட்டிலும் நம்ம குறைஞ்ச வாடகையில் பண்ணி தருவோம். அது போக எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இறக்கி வர வரையும் எங்களோட பொறுப்பு தான் உங்களுக்கு.
ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கா?
சார் இஎம்ஐ இருக்குது சார். மதுரைக்குள்ள கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இஎம்ஐ இருக்குது சார்.
ஆ,
பஜாஜ் ஃபைனான்ஸ்.
ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரையில் வந்து ஒரு ஃபர்னிச்சர் கடை வந்து ரொம்பவுமே பரபரப்பாகவே இருக்குங்க. எப்போவுமே மக்கள் வந்து இங்கே மதுரை மக்கள் வந்து இந்த ஃபர்னிச்சர் கடையில் வந்து ஃபர்னிச்சர் வாங்க ரொம்பவுமே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ எப்போவுமே வந்து கஸ்டமர் இங்கே இருந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஃபர்னிச்சர் கடையில் வந்து 12,000லேருந்து உங்களுக்கு வந்து சோஃபா கிடைக்குது, குஷன் சோஃபா, அதாவது 3+2. அது போக வந்து வுட்டு சோஃபாவும் வந்து உங்களுக்கு வந்து 16,500 வந்து கிடைக்குதுன்னு சொல்லி இந்த கிளிப்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே போயிடலாம். நம்ம மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம் போகிற வழியில், அதாவது பழங்கானத்தம் தாண்டின உடனே சரவணா செல்வரத்னம் அந்த கடையும் வரும். அதையும் தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து Pykara ஜங்ஷன் வரும். அங்கேருந்து வலது பக்கம் நீங்கள் வந்து திரும்பினீங்கன்னா Muthuramalingapuram வரும். ஸோ அங்கேருந்து கொஞ்சம் அந்த ஊருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த NATHISHA furnitures வருங்க. ஸோ இந்த நதிஷா ஃபர்னிச்சரில் தான் இப்போ நம்ம போய் இங்கே என்னென்ன மாதிரி ஃபர்னிச்சர் வச்சுருக்காங்க, சொந்தமாக தயாரிக்கிறோன்னு சொல்கிறாங்க, 3 வருஷம் வாரண்டி தர்றோம் வுட்டு சோஃபாவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து நதீஷா ஃபர்னிச்சர்ஸ்க்கு உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து பாருங்கள், சும்மா பிரம்மாண்டமாக எல்லாமே ஒரே இடத்துல வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. சோஃபா, கட்டில், பீரோ, அதுக்கப்புறம் வந்து ஃபர்னிச்சர்ஸ் வகைகள் எல்லாமே வந்து இவங்க வந்து ரொம்பவுமே வந்து மலிவான விலையை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கோம். ஓகே சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள் சார். சார் நம்ம கடை வந்து என்ன ஸ்பெஷல் சார்?
சார் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கட்லு, பீரோ, சோஃபா எல்லாமே நம்ம ஓனாக செய்கிறோம்.
ம்
ப்ளஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று என்ன, ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ். உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா நாங்கள் 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் பொருளுக்கு ஃபுல்லாமே.
ம்
ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்க வீட்டில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். மற்றவங்க எப்படின்னா சேல்ஸ் பண்ண அதோட நிப்பாட்டிடுவாங்க, அந்த மாதிரி கிடையாது.
ம்
கேர் எடுத்து ஏதாவது பிரச்சனை இன்கேஸ் பிரச்சனை வருச்சுன்னா அந்த பொருள் நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் நம்மளே.
ம்
ப்ளஸ் வந்து சீப் அண்ட் ப்ரைஸில் மதுரை ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்ருக்கோம், சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ வந்து இந்த ஃபர்னிச்சர்ஸ் விலையெல்லாம் கொஞ்சம் சொல்கிறீங்களா? என்னென்ன இருக்குது?
சொல்லிடுறேன் சார்.
ஏதாவது காம்போ ஆஃபர்லாம் வச்சுருக்கீங்களா?
சார் நம்ம கடையை பொறுத்தவரை ஆஃபர், காம்போ அந்த மாதிரி எதுவும் நம்ம மாட்டோம். அது அதாவது தேவையில்லாத பொருளை மக்கள் கூட சேர்க்க மாட்டோம். நம்ம கடையை பொறுத்தளவுக்கு ஒரு பொருள் அதை வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம்.
ஓகே, ஸோ எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். சரி, ஆ
நம்ம எல்லா பொருளும் price சொல்லிடுவோம். எல்லா நாளுமே கடையை பொறுத்த ஒரே ரேட்டு தான் நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு.
ஓகே.
வந்து பாருங்கள். நம்ம அதை இப்போ சொல்கிற ரேட்டு தான் எப்பவுமே இது இருக்கும். நம்ம மற்ற கடை மாதிரி ஆஃபர் முடிஞ்சு போச்சு, அந்த ஃபஸ்ட்டு ஒரு 100 பேத்துக்கு 200 பேத்துக்கு அந்த மாதிரி பேச்சு நம்ம கடையில் கிடையாது.
ஓகே ஓகே
எப்போ வந்தாலும் ஒரே price நம்ம கடையை பொறுத்தளவுக்கு. வீடியோ காமிச்சு என்ன ரேட் வரைக்கும் சொன்னீங்கல்ல, அதே price எடுத்துக்க, நம்ம கடையில் எடுத்துக்கங்க.
ஓகே, சூப்பர் ஜி. நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சூப்பர். இங்கே இருக்கிற அந்த சோஃபாஸ்லாம் என்ன விலை சார் வரும்?
சார் இந்த சோஃபா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா செட்டு 12 ரூபா உங்களுக்கு. Full set single 3 set கிடையாது, ஃபுல் செட்டே வந்துடும். உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு துணி வேணால் துணி போட்டுக்கலாம், அந்த கிளாத் அந்த கிளாத் போட்டுக்கலாம், ரெக்ஸினா ரெக்ஸின் போட்டுக்கலாம். இது இருக்க ஃபுல்லாமே சும்மா இது கடைக்கு சேல்ஸ் பீஸ் தான். இதில் எனக்கு கலர் பிடிக்கல வேறு பீஸ் போட்டு தாங்க போட்டு கொடுத்துருவோம்.
ம்
இது ஃபுல் செட்டே 12,000 ரூபா. இல்லை எனக்கு 3 சீட் மட்டும் போதும். மதுரையில் பெரும்பாலும் 3 சீட் தான் போடுற மாதிரி இருக்கும்.
ம்
எனக்கு 3 மட்டும் தான் 3 தனியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு 7,000 ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
அப்படியா? 3 மட்டும் கூட தனியாக எடுத்துக்கலாம்.
தனியாக வாங்கிக்கலாம்.
ம்
செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு 12 ரூபா. இது கலர் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. இப்போ கடையிலேயே கிட்டத்தட்ட 7 செட்டு ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ம்
எனக்கு இருக்கிற கலர் பிடிக்கல, எனக்கு வீட்டுக்கு பெயிண்ட் ஏற்ற மாதிரி கலர் கூட பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 2 days 3 days time கொடுங்க எனக்கு.
ஓகே.
இந்த செட்டு இங்கே இருந்து ஃபஸ்ட்டு 6 சோஃபா வரைக்கும் ஒரே சேம் price தான் உங்களுக்கு. செட்டு 12 ரூபா.
ம்
எந்த சோஃபா நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான். அது
சூப்பருங்க. இல்லை இப்போ நீங்கள் வந்து இங்கே இந்த ஃபஸ்ட்டு ஒரு 4 ரோஸ் இருக்குது.
4 அந்த இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்குமே அந்த அந்த price தான்.
ஆஹா.
அந்த பிளாக் கொஞ்சம் ரேட்டு மாறும்.
ம் அந்த
அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த 2 க்ரீன் 2 3 சீட் இருக்குல்ல, அது வரைக்கும் இந்த price தான் உங்களுக்கு.
ஆமாம்.
3 சீட் எடுத்தீங்கன்னா 7,500, ஃபுல் செட் எடுத்தால் 12 அளவுக்கு உங்களுக்கு.
ம்
இதில் எனக்கு இருக்கிற கலர் ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இதில் கொஞ்சம் வேறு கலர் பண்ணி கொடுங்க, எனக்கு வீட்டுக்கு பெயிண்ட் ஏற்ற மாதிரி பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ஜஸ்ட் 2 days 3 days time மட்டும் கொடுங்க, நம்ம என்ன சூப்பராக பண்ணி கொடுத்துருவோம். இந்த கேட்லாக் கலர் இருக்குது இல்லைங்க.
ம் ஓ, இதெல்லாம் கேட்லாக் கலரா?
ஆமாம், கேட்லாக் கலர் சார். இதே உங்களுக்கு துணியில் இருக்குது.
ம்
அது பார்த்தா ரெக்ஸின்னு. நம்ம கடையை பொறுத்தவரைக்கும் கிளாத்துக்கோ இதுக்கோ ரேட்டு மாறாது.
ம்
இது போட்டிருக்கிற துணி கிளாத்து, இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கிளாத்து, மோசி கிளாத்துன்னு சொல்லுவோம்.
ஸோ இந்த துணிக்கும் கேட்லாக் இருக்குது.
நம்ம துணி கேட்லாக் இருக்குது, பார்த்துருக்கோம்.
ஓகே. ம் சூப்பர்.
துணி கேட்லாக் இருக்குது, இதுக்கும் கேட்லாக் இருக்குது, ரெக்ஸின் கேட்லாக் இருக்குது. வந்து கேட்லாக் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு.
ஓகே, ஸோ இதுலேருந்தே நம்ம செலக்ட் பண்ணி அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ம் சூப்பர். இந்த 12,000 சொன்னீங்க. ஸோ அடுத்த ரேஞ்ச் என்ன சார் இருக்குது?
சார் அடுத்து இந்த மாதிரி price வரும் சார் உங்களுக்கு.
ஓ, இங்கே வந்துட்டோமா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் ஃபோம் குவாலிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிருப்போம்.
ஆஹா.
கொஞ்சம் ஒரு அது இது ரெக்ஸின்லேயும் துணியிலே போட்டுக்கலாம். அதாவது இந்த இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இந்த செட்டு இதோட கொஞ்சம் பெருசாக வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே 13,000 வரும்.
ஓஹோ.
இது ஒரு 1000 தான் எக்ஸ்ட்ரா. 1000 ரொம்பலாம் அதிகம் கிடையாது, ஒரு 1000 மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
என்னங்க அடுத்து 20 30 போவீங்கன்னு பார்த்தா?
இல்லை அந்த மாதிரி என் கடையில் அதிகபட்சமே 15,000 சோஃபா இருக்குது இப்போ.
ஆஹா. இப்போ அப்படியா? என்னங்க இந்த ரேட்டில்?
இது பார்த்தீங்கன்னா செட்டு ஃபுல் செட்டு உங்களுக்கு கலர் ரெண்டு கலர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இதில்.
ம்
இதுக்கு அடுத்த சோஃபா, இதுக்கு வந்து காயர் சோஃபான்னு சொல்லுவோம். அது
ம்
ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. லேயர் அதாவது அந்த சோஃபாவோட பெருசாக வரும். இதுக்கு அடுத்து இன்னொரு மாடல் இருக்குது, அந்த மாடல் கையில் ஸ்டாக் இல்லை. இது 13 ரூபா சொல்கிறோம்ல, அது இன்னும் 14,500 பட்ஜெட் வரும்.
ம்
இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் மாதிரி கொடுத்துருவோம்.
ம் ஆமாம், இன்னொரு லேயர் அது வந்து 14,500 வரும்.
இது சிங்கிளாக இருக்குல்ல, இங்கே எக்ஸ்ட்ரா லேயர் மாதிரி வந்துடும். அது ஒரு 14,500 பட்ஜெட் வரும் உங்களுக்கு. 14,500 அவ்வளோதான் அந்த பெருசு.
ஓகே, ஸோ 13 14,500.
நம்ம 14,500, 12, 13, 14,500 இந்த price நம்ம
okay, so இது ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது. Okay, right. So இதுலேயும் கலர்ஸ் கிடைக்கும் இல்லையா?
இருக்கிற கலர் இந்த கலர் எடுத்துக்கலாம் சார். இது கலர் ஸ்டாக், இது ரெடி ஸ்டாக் இருக்குது.
Okay okay
எனக்கு இதில் கலர் பிடிக்குது. அதாவது இந்த கலர் ரெண்டுமே அதிகம் போகிற கலர் நாங்கள் ரெடிமேடாக போட்டு வச்சிருப்போம். இந்த பிளாக்கும் ப்ரௌனும் அதிகமாக கேட்பாங்க கஸ்டமர்ஸ்.
okay okay.
இது ரெடியாக போட்டு வச்சிருக்கோம்.
ம்
இல்லை எனக்கு இருக்கிற கலர் பிடிக்கல, எனக்கு வேறு கலர் ஒன்றா செஞ்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
Okay, super G. So next சார்.
மர சோஃபா பார்த்தலாம்
இப்போ வந்து நிறைய வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம கடையில் வந்து ரொம்பவுமே நல்லா வந்து போயிட்டுருக்க சோபா வந்து எது சார் சொல்லுவீங்க?
சார் இப்போ குசம் சோஃபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் இருக்குது, அதாவது இருக்கும். அதை பார்த்தா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பொத்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், யூஸ் ஆகாது இது.
ஓகே.
ஆனால் மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது உங்களுக்கு.
ம்.
அது ஏதாவதுன்னா சரி ஆஃப்டர் சர்வீஸாக உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். சர்வீஸ் காஸ்ட் ஆகும். அது குசம் சோஃபாக்கு வாரண்டி வராது. இப்போ நமக்கு எங்கே நம்ம அது குசம் சோஃபா வாரண்டி வராது உங்களுக்கு.
ஓகே. இப்போ இது வாரண்டி குஷனுக்கு கிடையாது. ஓகே.
மர சோஃபானா 3 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இது மர சோஃபா பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 16,500 வித் குஷனோட ஃபுல் செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓஹோ.
அதாவது இதில் கலர் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெடிமேட் குஷன் வந்து ரெடிமேட் வச்சிருக்க பாருங்க, அந்த மாதிரி கலர் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓ, இந்த மாதிரி.
ஆமாம், கலர் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு.
சரிங்க.
ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா 16,500 தான்.
ஓஹோ, ஓகே, சூப்பர் ஜி.
இது இந்த மாதிரி மாடல் வரும். இதில் டிசைன் லைட்டாக மாறும். இதில் ஹேண்ட் ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த பெண்டு வந்துருக்குல்ல, இதில் ஹேண்ட் ஸ்ட்ரைட்டாக வரும் உங்களுக்கு, பெண்டு வச்சு வரும் உங்களுக்கு.
ஆமாம், பெண்டும் வரும் இல்லையா? ஓகே.
இது ஃபுல் செட் எடுத்தீங்கன்னா 16,500. இல்லை எனக்கு 3 சீட்டு மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா 3 தனியாக வாங்கிக்கலாம்.
ம். ம்.
10,500 பட்ஜெட் வரும் உங்களுக்கு. 3 சீட்டு மட்டும் 10,500.
ஓகே. ஸோ இது மட்டுமே 10,500.
3 சீட்டு
ஓகே. இது ஃபுல்லாகவே எடுக்கணும் அப்படின்னா 16,500, அவ்வளோதான்.
16,500.
ம்.
இது ஒரு நேச்சர் ஃபினிஷிங் வந்துடும். கால் பார்த்தீங்கன்னா 5க்கு 5 கால் போட்டிருப்போம். மரத்துக்கு 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும்.
ஓஹோ. ம். சூப்பருங்க.
இதில் போட்டு குஷன் கூட வாரண்டி வராது. இல்லை எனக்கு கொஞ்சம் வாரண்டியான குஷன் போட்டு கொடுங்க அப்படின்னா அந்த பின்னாடி போட்டுருக்க பார்த்தீங்களா, ரெண்டு சோஃபா சேம் தான்.
ம்.
இதில் உங்களுக்கு குஷன் உங்களுக்கு பிட்டு பிட்டா இருக்கு பார்த்தீங்களா, இது குஷன் சிங்கிள் குஷனாக வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஆமாம். ஓ, சிங்கிள். இது வந்து சிங்கிள் சிங்கிளாக வந்திருக்கு.
இதோட சிங்கிள் சிங்கிளாக வந்துடும். இது குஷன் கொஞ்சம் லைட்டாக அமுங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
இது போட்ட குஷன் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு குஷன் சேஞ்ச் பண்ணுற தேவையில்லை. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் குஷன் அப்படியே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு சோஃபாக்கு 3 வருஷம் வாரண்டி வந்துடும், குஷனுக்கு 1 இயர் வாரண்டி வந்துடும். கலர் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இதில் எந்த கலர்னு சொன்னா நான் போட்டு கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஓஹோ. ஸோ இதுலேயும் கலர் ஆப்ஷன்.
ஆமாம், இது நீங்கள் இதில் ரெடிமேட் கலர் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த சோஃபாவில். இதில் வந்து கலர் ஆர்டர் பண்ண செஞ்சு கொடுத்துருவோம். இந்த ரெடிமேட் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இல்லை நீங்கள் எந்த கலர் எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓஹோ, ஓகே, சூப்பர். ஸோ இது வந்து சிங்கிள் குஷனாக ஃபுல் செட்டாக.
ஆமாம், அதான் ஃபுல் செட்டு எடுத்தீங்கன்னா 19,500 வரும் ஃபுல் செட்டு.
ம்.
இந்த குவாலிட்டியான குஷன் போட்டு. இல்லை எனக்கு 3 சீட் மட்டும் போதும், இந்த குஷன் போட்டு தாங்க அப்படின்னா 12,500 வரும்.
ஓகே. அந்த சிங்கிள் இது மட்டும், இந்த 3 சீட் மட்டும் வந்து
ஆமாம், 3 சீட்டு மட்டும் 12,500. நல்லா குவாலிட்டியான குஷன் போட்டு.
ஓகே.
சாதா குஷன் போட்டு 10,500, குவாலிட்டியான குஷன் போட்டு 12,500.
ம்.
3 சீட்டு மட்டும். செட்டாக எடுத்தீங்கன்னா சாதா குஷன் போட்டு 16,500, நல்லா குவாலிட்டியான குஷன் போட்டு 19,500. ஒரு 3000 ரூபாய் லைஃப்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் மரசோவை பொறுத்த அளவுக்கு.
ஓகே. சரி.
அது குஷனை பொறுத்த அளவுக்கு குஷன் ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துரும் நம்ம.
ம். Okay, super. இப்போ இதுக்கெல்லாம் வாரண்டி இருக்குது இல்லையா?
மரத்துக்கு 3 வருஷம் வாரண்டி வந்துடும்.
அதாவது வுட்டு சோஃபாவுக்கு 3 வருஷம் வாரண்டி.
3 வருஷம் வாரண்டி வந்துடும். உட்டு சோஃபாவுக்கு வாரண்டி வந்துடும்.
Okay, super. So இது கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும் போல் இருக்குது.
அது உங்களுக்கு அசாம் தேக்கில் வரும். அந்த அந்த சோஃபா காமிச்சோம்ல, அதாவது அசாம் தேக்கில் வர்றது.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா கோங்கு.
ஓகே.
இதில் காஸ்ட்லியாக இல்லை சார், சேம் ப்ரைஸ் தான்.
ம்.
இதுவும் அப்படியே 19,500 ஃபுல் செட்டே 19,500 தான் என்கிட்ட. 19,500 கோங்கு செட்டு கோங்கு.
19,500 கோங்குது. ஓகே.
உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக மரம் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
அதை பேக் இது சப்போர்ட் இல்லாமல் ஃபுல் கம்ப்ளீட் மரம் வந்துடும்.
ம்.
ஃபுல் செட்டே 19,500. இது கலர் ஆப்ஷன் இருக்குது. நம்ம கேட்டலாக் கலர் பார்த்தோம்ல, அதில் எந்த கலர் நீங்கள் போட்டுக்கலாம் உங்களுக்கு இதில்.
ம். ஓகே.
இல்லை எனக்கு 3 சீட் தனியாக வாங்கிக்கலாம். 3 சீட் வாங்கினா 12,500 தான். அதுவும் 12,500 தான், இதுவும் 12,500 தான், அதுவும் 19,500 19,500 தான்.
ஓகே.
அது உங்கள் சாய்ஸ் தான். எனக்கு கொஞ்சம் மாடலாக வேணும்னா அந்த மாதிரி பாருங்கள்.
ஓகே.
இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், இந்த மரம் இந்த கேப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி பாருங்க. இது அதிகமாக போகிற மாடல் எங்கிட்ட. இது கோங்கு மாடல், அது அசாம் தேக்குன்ற மாடல்.
ம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நிறைய போயிட்டுருக்குல்ல?
இது எங்களை அதிகமாக போகிறது. ஜஸ்ட் டெமோக்காக வச்சிருக்கோம். உள்ள பீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா சோஃபாலையும் 10 பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம் எல்லா சோஃபாலையுமே நம்ம.
சூப்பருங்க.
சப்போஸ் இல்லைனாலுமே ஜஸ்ட் 3 டேஸ் ஒரு ரெடி பண்ணி கொடுத்தோம். அதிகபட்சம் ஒரு வாரம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகே. ஸோ இது கொஞ்சம் சோஃபா கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது, இது எப்படி சார்?
இது உங்களுக்கு ஃபுல் செட் வந்து 20 ரூபா பட்ஜெட் வரும் சார் உங்களுக்கு.
ஓ, இவ்வளோ தானா?
ஆமாம், அவ்வளோதான் சார்.
ஸோ அதுக்குள்ளே தான் இருக்குது, அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துடுறீங்க.
மற்ற
ஓகே. ஸோ இது எப்படி சார்? இது என்ன, இதில் என்ன வித்தியாசம்?
இந்த மாடல் சார் சேம் மாடல் தான்.
இதே மாடல் தான். ஸோ இங்கே இருக்குது.
இது என்னன்னா உங்களுக்கு கேரளா டைப். இது
ம். கேரளா டைப்.
கேரளா டைப். அது என்னன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்கார்றதுக்கு. இப்போ நம்ம சாஞ்சு உட்காந்தாலுமே என்னன்னா உங்களுக்கு நல்லா சாஞ்சு உட்காந்துக்கலாம்.
ம். ம்.
அதில் ஹெட்ரஸ் வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
மாடல் பார்த்தீங்கன்னா வைசாலி மாடல்னு சொல்லுவோம். இது ஒரு ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா 20 வரும் சார்.
ம்.
இது கலர் ஆப்ஷன் இருக்குது சார். டெமோக்கா போட்டிருக்கோம் பீஸு.
ம்.
அதில் கலர் ஆப்ஷன் இருக்குது, வேண்டாம் போட்டுக்கலாம்.
கலர் ஆப்ஷன் இருக்குது.
கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெடி வச்சிருக்க ஸ்டாக் வச்சிருக்கேன் மேலே பார்த்தீங்களா, அதில் கலர்ஸ் தான் உங்களுக்கு. குசனோட கலர்ஸ் தான்.
ஸோ இங்கே இருக்குது கலர்ஸ். ஓகே.
அதை எல்லாம் எடுத்துக்கலாம்.
இந்த இங்கே இருக்குது. ஆ.
நீங்கள் எல்லாரும் கலர் எனக்கு பிடிக்கலனாலுமே குடோன்லேயே 10 கலர் எப்பயும் ஸ்டாக் வச்சிருப்பேன். சோபாவில் பொறுத்த அளவுக்கு இருக்கிற இந்த சோபா வந்து டெமோ பீஸ் தான் உங்களுக்கு.
ஆஹா.
ஃப்ரெஷ் பீஸ் தான் தருவோம்.
ஓகே.
பாலிசி ஃப்ரெஷ்ஷாக தான் வரும் உங்களுக்கு. இருக்கிற டெமோ பீஸ் தான் இங்கே வச்சிருப்போம் சோபா ஃபுல்லாமே.
சூப்பர். ம். ஓ,
ஏன்னா லோட் பண்ணுறோம் வைக்கணும், சின்ன சின்ன டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லி சும்மா ஒரு பீஸ் சாம்பிளுக்காக வச்சு குடோன் கொண்டு வரும் உங்களுக்கு. பீஸில் குடோன் தான் கொண்டு வந்துரும் உங்களுக்கு.
சரிங்க. சூப்பர்.
ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா 20 சார் உங்களுக்கு. இந்த வைசாலி மாடலில் இதில் தேக்கில் இருக்குது.
ம்.
தேக்கு போட்டால் 23 வரும் உங்களுக்கு.
அந்த இது மரம் மாறினா கொஞ்சம் ரேட்டு மாறும்.
மரம் மாறும். ஆமாம் மாறும்.
ம்.
அதாவது அக்கீசியான்ற மரம், கேரளா மரம், அந்த மரத்தில் போட்டிங்கன்னா 20 ரூபா பட்ஜெட் வரும்.
ம்.
இல்லை எனக்கு தேக்கில் கொடுங்கன்னா 23 ரூபா பட்ஜெட் வரும் இந்த வைசாலி மாடல்.
ஓகே, சூப்பருங்க. ம்.
இல்லை அந்த கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா 26 சார். அப்படியே ஃபுல் கார்னர் வந்துடும்.
ஓ, இது வந்து L shape.
L shape corner sir.
சூப்பருங்க. ம். சார் எல் ஷேப் இது.
சரி, அக்கீசியா வரும். அக்கீசியாவில் வரும், தேக்கிலே வரும். அக்கீசியா போட்டால் 26 பட்ஜெட் வரும். அதே பார்த்தா கார்னர் கேட்பாங்க. உள்ள கார்னர் அந்த மாடலாக வரும் உங்களுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா 26 பட்ஜெட் வரும் சார். இதில் கலர் ஆப்ஷன் இருக்குது, குஷன் கலர் ஆப்ஷன் இருக்குது. வேண்டாம் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ரெடியாக ஸ்டாக் 5 பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம்.
ஓஹோ, ஓகே.
இது இருக்கிற ஃபுல்லாக டெமோ தான் உங்களுக்கு.
ம். ம். அப்போ தேக்குன்னா ஒரு 2-3 ஆயிரம் அதிகமாக வரும் இல்லையா?
ஒரு ஆமாம் 4 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். தேக்குனா தனி பட்ஜெட் வரும். இது சின்ன பீஸ் தேக்கு தான் போட்டிருப்போம். அந்த குச்சி மாதிரி பார்த்தீங்களா, அந்த ஃபுல்லாக தேக்கில் தான் போட்டிருப்போம்.
ஓகே. ஆமாம்.
மற்ற மது ஃபுல்லாமே அக்கீசியா மரம், கேரளா மரம்.
ம். சூப்பர்.
மற்றபடி தேக்குன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஓப்பனாக சொல்லி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
சரி, நம்ம எவ்வளோ தூரம் போயிருக்கோம்? 26 வரைக்கும் போயிட்டோமா?
ஆமாம் சார், அவ்வளோதான் சார்.
ஓகே.
அதிகபட்சம் 26 சோபா எங்கிட்ட.
அப்படியா? Okay okay. இது என்ன சார்? இது கொஞ்சம் பிங்க் கலரில், இது கொஞ்சம் மாடலாக இருக்கே.
இது உங்களுக்கு ஆமாம் சார், இது கொஞ்சம் அந்த மூமெண்ட் இல்லை. செட்டு 18,500 பட்ஜெட் வரும் உங்களுக்கு. இது 18,500.
இது 18,500 வரும். ஸோ அதோட இன்னொரு பீஸ் இங்கே இருக்குது.
அதை ஆமாம், இது சும்மா டெமோ தான் சார்.
ஓகே.
இது 10 லட்சம் ஸ்டாக் வச்சுருப்போம் நம்ம.
டெமோக்காக. ம். ஸோ இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். சூப்பர். ம். என்ன பாஸ் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
பிரம்மாண்டமாக இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா பலூன் சோஃபான்னு சொல்லுவோம் சார். சில பேர் என்ன பலூன் சோஃபா, சில பேர் என்ன நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நல்லா ஸ்பான்சியாக வேணும்னு கேட்பாங்க.
பலூன் சோபா. ம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் பஞ்சு வந்துடும் சார் உங்களுக்கு.
ம்.
அது பார்த்தா மற்ற நார்மலாக இருந்துச்சுல, இது நல்லா ரெக்ரான் ஃபுல்லாக ரெக்ரான் பஞ்சு வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், இது ரெக்ரானா? ஓகே.
வந்து நல்லா ஆளுகளை உள்ள அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு, ஸ்பான்சியாக இருக்கும். இது சும்மா டெமோ பீஸ் தான் இது.
ம்.
இது செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா பட்ஜெட் வரும்.
ம்.
கலர் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்லாம் போய் எந்த கலர்லாம் போட்டுக்கலாம்.
ஓஹோ.
அது பார்த்தீங்களா, இது இந்த கிளாத் இந்த துணியில் போட்டிருக்கு.
சூப்பர்.
இதில் அதான் போட்டிருக்கோம்.
அதான் போட்டிருக்கீங்க மேலே உள்ளது.
இது சும்மா டெமோ பீஸ் தான் வச்சிருக்கிறது.
ம்.
இருக்கிறது எந்த கலர் நாங்கள் போட்டு கொடுத்தோம், ஜஸ்ட் ஒரு எந்த கலரும் போட்டுக்கலாம்.
இதில் எந்த கலர் வேணாலும் போட்டு கொடுத்துருவீங்களா?
அந்த இன்னொரு கிளாத் காமிச்சோம், ஸ்பாட் கிளாத் காமிச்சோம்ல, அதில் எந்த கிளாத்தில் போட்டுக்கலாம்.
ம் ம்
உங்களுக்கு இருக்க டெமோ பீஸ் ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா பட்ஜெட் வரும்.
ம்.
3 சீட் எனக்கு போதும் அப்படின்னா 15 ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு. 3 சீட் வந்துடும் உங்களுக்கு.
இப்போ இதுக்கு சிங்கிள் பீஸ் ரெண்டு வந்துடும்.
ஸோ டெமோக்காக காமிக்கிறோம். சிங்கிள் பீஸ் கையில் ஸ்டாக்கிங்.
அது ரெண்டு சேர்த்து தான் அந்த ரேட்டு சொல்கிறீங்க.
ஆமாம், ரெண்டு சேர்த்து அந்த price 25 ரூபா பட்ஜெட்.
எவ்வளோ? 25 ரூபா தானா? ஓகே.
ஆமாம், ஃபுல் செட்டு
ஸோ அதுக்குள்ளேயே தான் அடக்கிடுறீங்க.
அவ்வளோதான் சார் வரும் எங்களோட வேலை.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இப்போ அது சிங்கிள் வேணுன்னா கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா த்ரீ தனியாக கூட வாங்கிக்கலாம்.
இது எனக்கு வாங்கிக்கலாம், இல்லை 3 தனியாக வாங்கிக்கலாம் எனக்கு. ஆமாம், இது சேல்ஸ் கிடையாது, டெமோ பீஸ் தான் அது.
ஓஹோ, ஓகே ஓகே.
இது சும்மா அதாவது 3 சீட் வாங்கினா 15, ஃபுல் செட்டு வாங்கினா 25. கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி மாடல்லாம் சொன்னால் செஞ்சால் சார் ஒரு ரெடிமேட் வச்சிருக்க மாட்டோம்.
ம்
மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணால் ஒரு 3 டேஸ் கொடுத்து செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா வைக்கலங்க, அந்த ஸ்டோரேஜ் இடம் இல்லை எங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொன்று டஸ்ட் ஆகுது. இன்னும் ஒரு சில பேர் என்ன எங்களுக்கு இந்த கலர் பண்ணி கொடுங்கன்றாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
அவங்க வீட்டுக்கு பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். என்ன கலர் கேட்கணும் அது உங்கள் சாய்ஸ் தான். வந்து கலர் செலக்ட் பண்ணி கொடுங்க. ஒரு 4 டேஸ் அதிகபட்சம் 4 டேஸ் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த சோபானாலுமே.
ஓகே. ஸோ டெலிவரியெல்லாம் எப்படி சார், எப்படி கொடுப்பீங்க delivery?
இது சார் delivery Charge தனியாக சார் வரும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மேலே வாங்கினா ஃப்ரீயாக delivery பண்ணிடுவோம் நம்ம.
ம்.
இப்போ இந்த சோபாலாம் வாங்கினா பெரும்பாலும் ஃப்ரீ delivery கொடுத்துருவோம்.
Free delivery. ம்.
ஆமாம், மதுரை லோக்கல் மட்டும். அவுட்டர் வெளியூர் இருந்தால் ஒரு கம்மியாக வர வாங்கிக்கிடுவோம்.
மதுரை லோக்கலுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ம்.
இல்லை இதுவும் அந்த மாடல் தான் உங்களுக்கு.
ஸோ அது இதுவும் இது வந்து சீட்டர் மட்டும் கொஞ்சம் வந்து அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார், இது ஆமாம் டிஃப்ரெண்ட் வரும் சார். இன்னொன்று ஹேண்டில், இது சைடு ஹேண்டில் வந்துடும் உங்களுக்கு.
இது நார்மலாக இருக்குது.
உடன் ஹேண்டில் செட்டுன்னு சொல்லுவோம்.
சூப்பராக இருக்குங்க ஹேண்டிலு.
ஹேண்டில் செட்டு. ஸோ டெமோ piece தான் இது. இது சேம் price தான். செட்டாக எடுத்தீங்கன்னா 25 வரும். 3 சீட் மட்டும் வாங்கினா 15 ரூபா பட்ஜெட் வரும்.
ம்.
இது வெளியே எங்கே போனாலுமே 45 ரூபா 50 ரூபா சொல்லுவாங்க இந்த சோஃபாவில்.
ஓகே ஓகே. ம்.
இதுலையுமே கலர் ஆப்ஷன் இருக்கும். எந்த கலர் போட்டு கொடுத்துருவோம். இருக்க டெமோ பீஸ் தான் கிடையாது. ரெண்டு டெமோக்காக போட்டுருக்கோம் இந்த பீஸ்லாம்.
இது என்ன வுட்டு சார்? நல்லா இருக்குது.
ஆமாம் சார், இது சைடு சார், இது ப்ளைவுட் தான் சார். இது ப்ளைவுட்டில் வரும் உங்களுக்கு.
ப்ளைவுட் டைப் தானே?
ப்ளைவுட் டைப் தான்
ஓகே. ஆனால் பார்க்க லுக்காக இருக்குது.
லுக்காக இருக்கும் உங்களுக்கு, கிராண்டாக இருக்கும்.
ஓகே.
வீடு போனால் ஆமாம், அது உங்களுக்கு ஃபுல் ரெக்ரான், கம்ப்யூட்டர் ரெக்ரான் வந்துடும்.
பட் அது வந்து ஹேண்டுக்கும் வந்துடுது குஷனு. ம் ம்.
இது வந்து சாய்மான ரெக்ரான் வரும். இங்கேயும் ரெக்ரான் வரும். சிட்டிங் வந்து ஃபோம் ஒரு நாள் குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டுமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
Okay, super. So இப்போ இது price என்ன சொல்கிறீங்க? அதே தான்.
சேம் ப்ரைஸாக சார். நீங்கள் ரெண்டு எதனாலும் வாங்கிக்கலாம். செட்டாக வாங்கினீங்கன்னா 25 வரும். 3 + 1 + 1.
ம்.
இல்லை எனக்கு 3 சீட் மட்டும் போதுனா 15 ரூபா பட்ஜெட் வரும்.
ஓகே. 15 ரூபா பட்ஜெட். Okay, super. ம். இங்கே கட்டிலாம் நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸ்லாம் எப்படி வரும்?
ஆமாம் சார், அதாவது நம்மளோட இருக்கிற மொத்தம் 4 வெரைட்டியில் வரும் சார். சும்மா மாட்டி போட ஒன்று டெமோக்கா மாட்டி போட்டுருக்கோம்.
ம்.
ஒரு பீஸு மாட்டி போட பீஸ் கழட்ட மாட்டோம்.
ஆஹா. ஓகே.
அதிகபட்சம் மாட்டி போகிற கடையில் இடம் இல்லை, அதனால சும்மா ஒரு பீஸ் டெமோக்கா மாட்டி போட்டிருக்கோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா மகாகனி மரத்தில் வரும். இது குயின் சைஸு. இதுலேயே டபுள் காட் இருக்குது. டபுள் காட் பார்த்தீங்கன்னா 7000 ஸ்டார்டிங் வரும். நம்மளோட கட்டில் மட்டும். கட்டில் மட்டும் 7000 ஸ்டார்டிங்கு.
கட்டில் மட்டும். ம்.
குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 8500.
ஓகே
டபுளுங்கிறது 2 பேர் படுத்துக்கலாம், 2 பெரிய ஆள் படுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
குயினுங்கிறது 2 பெரிய ஆள் குழந்தை படுத்துக்கலாம். இல்லை கிங் சைஸ் இருக்குது. கிங் சைஸ்லாம் 4 பேர் 5 பேர் படுத்துக்கலாம் உங்களுக்கு. தான் ஃபேமிலி கட்டில்.
ம் ம்
கிங் சைஸ் போட்டிங்கன்னா இந்த இதில் மகாகனி மரத்தில் 13,500 ரூபா வரும் நம்மளோட கட்டில். கட்டில் மட்டும்.
ம் ம்.
இதில் வந்து சென்ட் படுக்கிற பிளைவுட் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிளைவுட் கீழே 5 பீஸ் சப்போர்ட் பீஸ் மரம் கொடுத்துருப்போம்.
ஓகே. ம்
ஸோ டெமோக்கா மாட்டி போட்டுருவோம். இதில் எங்களுக்கு எல்லா தனி வெரைட்டிஸ் இருக்குது. கட்டில் மாடல் நிறையா வச்சிருக்கோம். எல்லா கட்டிலுமே 10 10 பீஸ் ஸ்டாக் வச்சிருப்போம் உங்களுக்கு.
ம்.
ஹைட்டு வீட்டு ஹைட்டு பார்க்குறக்கா நம்ம ஒரு கட்டில் மாட்டி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கட்டு.
ஓகே ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் ஃபேன்சி உங்களுக்கு.
ம்.
இதுக்கு அடுத்த ரேஞ்சில் வரும். அது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 14 ரூபா பட்ஜெட் வரும். அதுக்கு அடுத்து 30 மாடல் இருக்குது.
ஓகே.
அதில் ரெடி மாடல் எப்பயும் 20 மாடல் ரெடியாக வச்சிருப்போம்.
ம்
அதில் குயின் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா. கிங்கு பார்த்தீங்கன்னா 19,500 பட்ஜெட் வரும் அந்த ரெண்டாவது கட்டில்.
ம் ம்.
ஓகே. ஸோ இது என்ன குயின் சைஸ் சொன்னீங்களா? இது என்ன குயின் சைஸ் தான்.
ஆமாம் ஆமாம், குயின் சைஸ் சார். இது குயின் சைஸ். இது வந்து ட்ரா பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷனலாக தான் வரும் உங்களுக்கு. எந்த கலர் போட்டுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். அதாவது கட்டில் அட்டாச் கிடையாது, கீழே வீல் மாதிரி வச்சு கொடுத்துருவோம்.
ஆஹா.
ஒரு பாக்ஸ் 2000 வரும், ரெண்டு பாக்ஸ் 4000 வரும்.
ம்.
ரெண்டு பாக்ஸ் கூட கட்டில் உங்களுக்கு கவர் ஆயிரும், ஃபுல் கவர் ஆயிரும் உங்களுக்கு.
ஓகே. பட் இது அட்டாச்சாக இருக்காது.
அட்டாச்சாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு போய் இது பண்ணி ஸ்டாப்பை நின்றுக்கிறோம்.
அட்டாச்சாக.
கட்டில் வந்து அவ்வளோ ஸ்டாப்பை நின்றுக்கிறோம் உங்களுக்கு. அதோட கீழே அடியில் போகாது.
ஓகே. பாக்ஸாக இருக்கும், ஆனால் உள்ள நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமாம், சில இடத்துல அவங்க அண்டர் ஸ்டோரேஜ் போட்டிருப்பாங்க, சில சென்டரை தூக்குற மாதிரி வச்சிருப்பாங்க. நம்ம கீழே பாக்ஸ் மாதிரி போட்டிருப்போம்.
ம். ஓகே. இது வந்து கஸ்டமைஸ் பண்ண வேணும், வேணாம்னா எடுத்துக்கலாம் அந்த மாதிரி.
எடுத்துக்கலாம் சார்.
ஓகே, ஸ்டார்ட்.
இது பார்த்தீங்கன்னா அடுத்த ரேஞ்சில் வர்றது சார். இப்போ அது ரெண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக வர்றது.
ம்.
இது பார்த்தா கட்டில் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று என்னன்னா ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டு வந்துடும்.
ம்.
அது ரெண்டுமே பிளைவுட் வரும். இது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உட்டு வந்துடும்.
ம்.
இதில் சின்ன கேப் வச்சு வரும், கேப் இல்லாமல் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கட்டில் உங்களுக்கு 15,500 குயின் சைஸ்.
ம்.
இதை பெரும்பாலும் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதாவது மாடல் இருக்காது, ஆனால் என்னன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் உட்டு வந்துடும். சின்ன பீஸ் பார்த்துருக்கீங்க, அதை போய் தேக்கில் போட்டிருப்போம். சென்டர் பீஸ் சென்டர் படுக்க தேக்கில் போட்டிருப்போம்.
ஆமாம். ஆ. ம்.
இது குயின் பார்த்தீங்கன்னா 15,500, கிங்கு பார்த்தீங்கன்னா 21 ரூபா பட்ஜெட் வரும். இல்லை எனக்கு இதிலே தேக்கில் பண்ணி கொடு, தேக்கில் பண்ணி கொடுப்போம். குயின் பார்த்தீங்கன்னா 19,500, கிங்கு பார்த்தீங்கன்னா 28 ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு தேக்கில்.
ஓகேங்க. இப்போ இந்த பட்ஜெட்லேயே அந்த ரெண்டு பாக்ஸும் கீழே வருமா வராதா?
சார் அதாவது பாக்ஸுங்கிறது எல்லா கடையிலும் தனி தான்.
தனி தனி தான்.
ஆமாம், எந்த கடையிலும் பாக்ஸ் போட்டுக்கலாம்.
ம்.
பாக்ஸ் ஒரு பாக்ஸ் 2 ரூபா, ரெண்டு பாக்ஸ் 4 ரூபா வரும். நான் சொல்கிறக்குள்ள கட்டிலுக்குள்ள price மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
ஓகே. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம் பாக்ஸு.
வாங்கிக்கலாம். கட்டில் மேட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு தனித்து சாய்ஸ் தான் உங்களுக்கு. நான் சொல்கிற கட்டில் price மட்டும் தான் சொல்கிறோம்.
தனித்தனி சைஸ். ஸோ ஈவன் பெட்டு கூட நீங்கள்.
ஆமாம், பெட்டு தனியாக செப்பரேட்டாக தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்.
Okay okay okay
இல்லை சின்ன எனக்கு கொஞ்சம் கிராண்டாக வேணும்னு கேட்பாங்க கட்டில். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் தேக்கில் வந்துடும்.
okay okay. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒன்லி ஃபார் காட் மட்டும்தான் price சொல்கிறீங்க.
கட்டில் மட்டும்தான், காட்டு மட்டும்தான், காட்டு தான்.
ஓகே.
இது அடுத்து பார்த்தீங்கன்னா தேக்கில் வரும் சார். நம்ம கார்விங் மாடல்.
ஓகே.
அது சிம்பிளாக பார்த்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக வந்துடும், நல்லா கார்விங் வச்சு வந்துடும் கட்டில் ஃபுல்லாமே.
ம்.
இதிலே கிட்ட 30 மாடல் இருக்குது.
சூப்பர்.
இதில் 5 மாடல் கையில் ஸ்டாக் வச்சிருப்போம்.
ஆ.
மற்றபடி ஃபோட்டோஸ் காமிப்போம்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது ஓகேனா சொல்லுங்க, நாங்கள் ஒரு நீட்டு செஞ்சு கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ இதிலே வேறு டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க.
நிறையா இருக்குது. நான் இருக்க ஃபுல்லாமே வச்சு டெமோக்கா மாட்டி போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
இதில் வந்து எது கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்க தனியாக மாடல்ஸ் காமிப்போம்.
ம்.
அது மாடல்ஸ் தனியாக காமிப்போம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 28 ரூபா பட்ஜெட் வரும். கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 36 ரூபா பட்ஜெட் வரும். தேக்கில் ஃபுல் தேக்கில்.
ஃபுல் தேக்கு இருக்கும்.
தேக்குனாலும் மற்றவங்க மாதிரி இப்போ மேலே கீழே போட்டு சென்ட் ஃப்ளைவுட்லாம் போட மாட்டோம். தேக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான் போடுவோம்.
ம். ஸோ கீழே அந்த காட் கூட வந்து தேக்கு தான்.
தேக்கு தான் போடுவோம்.
ஓகே. சூப்பர்.
அந்த தேக்குன்னு சொல்லுவோம் சார். மற்ற இடத்துல தேக்கு தேக்குன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
உங்கள் தேக்குட்டு இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒரு ஆசை கூட செக் பண்ணிக்கோங்க. யாராக இருந்தாலுமே கஸ்டமர் ஒரு ஆசை கூட செக் எடுத்துக்கோங்க.
ஓஹோ.
இந்த மாதிரி சென்டர் மரத்த மரம் போடலாம் அது இல்லை. அந்த ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபுல்லாக ரேகையோட வந்துடும்.
ம்.
இந்த கடையில் டிஸ்பிளே போட்டுருந்தோம்ல, சேம் ஃப்ரெஷ் பீஸ்.
ஆமாம்.
இது டிஸ்பிளே பீஸ் கட்ட மாட்டோம், அதில் ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு.
ம். ம். Okay okay. Super. ம். ஸோ பீரோஸ்லாம் ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம் சார்.
பீரோலாம் எப்படி சார்? கம்மி ரேட் என்ன? ஃபஸ்ட் ரேட் என்ன சார்?
ஃபஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 6 அடி 5.5 கிடையாது, 6 அடி பீரோ.
ஆறரை தான்லாம்.
6 அடி 7500 நம்மளோட ஸ்டார்டிங் இருக்குது சார். பீரோ பொறுத்தளவுக்கு வாட்டர் பீரோ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும் டிசைன்.
ஆஹா.
இதில் கலர்ஸ் நிறைய கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பீரோ.
ம்.
இதே 5 அடி பார்த்தீங்கன்னா ஒரு 6500 6700 பட்ஜெட் வரும். இது 6 அடி பார்த்தீங்கன்னா 7500 ரூவா. இதில் கலர் ஆப்ஷன் இருக்குது சார். ரொம்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர்ஸ் தான் உங்களுக்கு. இது போக குடோன்ல பீஸ் நிறைய இருக்குது.
ம்.
வந்தீங்கன்னா 10 பேர் நம்ம ஸ்டைலாக ஸ்டாக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் price 7500.
ம். Okay.
இது பார்த்தீங்கன்னா 2.75 அடி அகலம் வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு 3 அடி அகலம் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி டிசைன் எடுத்துக்கலாம் நீங்கள்.
சரிங்களா? இது இல்லை இல்லை இருக்கா? இது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு 1000 எக்ஸ்ட்ரா. அந்த எக்ஸ்ட்ரா என்ன கிடச்சிரும்னா உங்களுக்கு டபுள் ட்ராயர் கிடச்சிரும், ப்ளஸ் வந்து ஆங்கர் கிடச்சிரும்.
ஆ
உங்களுக்கு ஆங்கர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அந்த 7500 அது வராது உங்களுக்கு. அதான் 2.75 அடி ஆகலாம், 7500 ரூபா.
ம்
இது பார்த்தீங்கன்னா அகலம் 3 அடி வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் 8500 பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
எவ்வளோ?
8500.
8500. ம்
இதுலேயே ட்ரிபிள் டோர் இருக்குது. இதுலேயே ட்ரிபிள் டோர் போட்டால் 12,000 பட்ஜெட் வரும். அதுக்குள்ள பின்னாடி அந்த பக்கம் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க இந்த உண்மையாக நல்லா இருக்குது.
சும்மா டெமோக்கு தான் வச்சிருக்கோம் சார்.
நீட்.
10 பேர் ஸ்டாக் இருக்குது எப்பயுமே நமக்கு.
அப்படியா? நீட்டாக இருக்குது. ம் ஓகே.
இங்கே இருக்கிற பீரோ எல்லாமே உங்களுக்கு ட்ரிபிள் டோர் எல்லாமே 12,500 வருங்க.
ட்ரிபிள் டோரா அது?
ஆமாம், எல்லாமே ட்ரிபிள் டோர். இது எல்லாமே 3 டோரோட வந்துடும் உங்களுக்கு.
ஓஹோ.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சு 2 டோரோடையும் வந்துடும்.
ம்
இது உங்களுக்கு சேம் price தான் உங்களுக்கு.
இருங்க இருங்க இருங்க.
இதில் உங்களுக்கு எந்த கலர் கஸ்டமர்ஸ் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓ ஓகே. டோரோட வந்து
இதில் வந்து இங்கே ஸ்டாக் இருக்கிற கலர் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்லாம் கிடையாது.
ஆஹா.
உங்களுக்கு இதுலேயே ஒரு கிட்டத்தட்ட 60 கலர் 80 கலர் கிட்ட இருக்குது. அது உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ம் ஓகே,
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாலும் பிளெயினாக எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைன் வச்சா டிசைன் எடுத்துக்கலாம். நம்மகிட்ட நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோவும் காமிப்போம். அதில் எது போட்டாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு.
சூப்பருங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடுது இல்லைன்னா?
ஆமாம், ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடும். உங்களுக்கு பொருள் அதிகமாக வைக்கிறதுனால 3 டோராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
உள்ள 2 ட்ராவோட வந்துடும்.
ம்
இந்த ஆங்கர் வைக்கிற மாதிரி இந்த செட்டப் வந்துடும் உங்களுக்கு. இதில்
ம் இது ஆங்கர் செட்டப்பு. இங்கே வந்து ட்ராயரு.
ஆமாம், ஆங்கர் செட்டப்போட ஆமாம் 2 டயரோட வந்துடும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டோர்னாலும் இதுலேயும் நீங்கள் பொருள் வச்சுக்கலாம் உங்களுக்கு இதில்.
ஓ, இது வந்து எக்ஸ்ட்ரா.
ஆமாம்
ஓகே, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கானது. அவ்வளோதான்.
ஆமாம், ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கானது. இதை இதுலேயும் உங்களுக்கு சாரீஸ் எதுவும் அதிகமாக வைக்கிறனால பொருட்கள் அதிகமான அது வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே, வச்சுக்கலாம். ஓகே.
இல்லை எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட வேணும்னா அந்த மாதிரி மாடல்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓகே, சூப்பர். ஸோ இங்கே உள்ளது எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரிபிள் டோர் தான். ஒரு டோர் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மிரர் இருக்கும். ஸோ ஸ்பேசியஸாக இருக்குது, அகலமாகவும் இருக்குது. அகலம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து உங்களுக்கு 4 அடி சார்.
4 அடி, 6.5 வந்துடும்.
உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி வரும் சார். ஆமாம் சார். இது வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்ப்ளீட்டாகவே 3/4 இன்ச்சு பிளைவுட் போட்டு பண்ணுறது.
ம் ஓகே
பேக் சீட்டு முதற்கொண்டு 3/4 இன்ச்சு பிளைவுட் தான்.
ஓகே. சரி, 3/4 இன்ச்சு ப்ளைவுட்டில் ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே உள்ளது எல்லாமே 12,500 தான்.
ஆமாம், 12,500 தான்.
ஸோ எது எடுத்தாலும் 12,500. ஓகே, எல்லாமே ட்ரிபிள் டோரு.
ஆமாம்
ஓகே, லேட்டஸ்ட்டு. இது என்ன விட்டு சார் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது?
சார், இது உட்டு இல்லை சார், இது ஸ்டீல் சார். இது உட்டு ஃபினிஷிங்கில் நம்ம கொடுத்துருப்போம் சார்.
ஓ, ஸ்டீல். ஸோ அதுவும்
சத்தம் கேட்குதா சார்?
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஸ்டீல் நம்மகிட்ட இருக்குது சார்.
ஸோ இது ஸ்டீலும் இருக்குது நம்மக்கிட்ட.
மற்ற கடை மாதிரி ஸ்டீலில் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்றது கிடையாது சார்.
ஓகே ஓகே.
நம்ம ஸ்டீலை பொறுத்த அளவு எடை கணக்கு தான் உங்களுக்கு.
ம்
நம்மளே ஒட்டியிருப்போம். நீங்கள் நேராக வரீங்கன்னா அப்படின்னா ஸ்டிக்கர்லேயே ஒட்டியிருப்போம்.
ம்
கிலோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 210 ரூபா சார். இதில் 75 கிலோ போட்டிருப்போம்.
அப்படியா?
75 இன்ட்டு 210.
ஓகே
நீங்கள் நேராக வந்து ஸ்டீலில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்போம். ஸ்டிக்கரை ஒட்டி பார்த்தாலே நீங்கள் எடையை பொறுத்து கணிக்க நீங்களே எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துபாய் மாடல் சார். இது ஸ்டீலில்.
அதான் வித்தியாசமாக இருக்கே.
ஆமாம், இது வந்து துபாய் மாடலு.
ம்
நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இதுவே ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டபுள் டோர்லேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
ஆமாம், டபுள் டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு.
அதாவது வந்து என்ன இதுலன்னா
இது வந்து எப்படின்னா சார், இந்த கண்ணாடி வந்து முகப்பு தெரியாம ட்ரெஸ்ஸிங் டேபிளோட தெரியும்னு சொல்லி இந்த
கண்ணாடி டபுளாக இருக்குது.
ஆமா கண்ணாடி டபுளா இருக்கு.
இது என்ன சார், ஸ்டீலா?
சார் இது மரம் சார். இது வந்து மரம் சார்.
வுட்டு மாதிரியே இருக்குது.
இது உட்டு தான் சார்.
வுட்டு தான்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு வந்து கோங்கு மரத்தில் 3 வருஷம் வாரண்டியோட வந்துடும் சார்.
ம். ம்.
இது 13,500 ரூபா வரும் சார் உங்களுக்கு.
சூப்பர். ஆ,
இதில் வந்து உங்களுக்கு கண்ணாடி வேணாலும் கண்ணாடி வச்சுக்கலாம், கண்ணாடி இல்லாமனாலும் கண்ணாடி எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம் சார் உங்களுக்கு மரபீரை பொறுத்தளவு.
அப்படியா? ஓகே ஓகே. ஸோ கண்ணாடி இல்லாமல் பண்ண முடியும்.
இது ஆமாம் ஆமாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4 ரேக்கு வந்துடும் உங்களுக்கு, 2 சேஃப்டி லாக்கர் வந்துடும் உங்களுக்கு.
ரெண்டு ட்ராயர் இருக்குது.
ஆமாம்,
சூப்பர். ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சார், ஏன்னா இது தேக்கு கிடையாது, இதே மாதிரி பியூர் தேக்குலேயே நாட்டு தேக்குலேயே பண்ணி தரலாம் சார் உங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 38,000 இந்த மாதிரி பட்ஜெட்ல வரும் சார். இதே மாடலில் அப்படியே பியூர் தேக்கு பண்ணோம்னா, ஆனால் இது தேக்கு இல்லை, இதுலேயே பியூர் தேக்கு பண்ணோம்னா நேச்சுரல் பாலிஷ் கொடுத்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. தேக்குலேயும் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் அது ரேட் வந்து மாறும்.
ஆமாம், ரேட்டு மட்டும் மாறும். 38,000 வரும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மரம் வந்துடும். இன்னொன்று உங்களுக்கு நீங்கள் என்ன டிசைன் கொடுக்குறீங்களோ அந்த டிசைனை பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
மரம் வந்துடும். Okay, super. ம்.
ம்
ஓகே, இது எல்லாமே அதே டைப் தான் சார்.
ஆமாம் சார்.
13,500 தான். ஸோ அந்த பக்கம் 12,500 பார்த்தோம்.
13,500 தான்.
இது 13,500.
ஆமாம், அது போல் பண்ணால் நீங்கள் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டைனிங் டேபிள் 6 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
நம்ம மரத்து டைனிங் டேபிள் 4 சேர் போட்டு இந்த மாதிரி டேபிள் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
5,800 வரும் சார் உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓ, இது 4 சேர் போட்டு 5,800 தானா?
ஆமாம், இந்த சேர் 4 சேர் வந்துடும், இதே மாதிரி டேபிள் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
5,800லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓகே.
இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே கடைச்சல் சொல்லுவோம், உள்ள கடைச்சல்ல வரும் மரம்.
ம். ம்.
இந்த சேர் 4 சேர் போட்டு இந்த டேபிள் எடுத்தீங்கன்னா 8,500 ரூபா வரும் சார் உங்களுக்கு.
Okay okay.
இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாடல் டைனிங் செட்டு.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவல்லையும் இருக்குது, சதுரத்துலையும் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
உங்களுக்கு சேர் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாடல் சேர் வந்துடும். இந்த எஸ் பெண்டு சொல்லுவோம்.
ஓ, இது வேறு வேறு மாடல் அது.
ஆமாம், எஸ் பெண்டுன்னு சொல்லுவோம். இதில் 4 சேர் வந்துடும், இதில் 4 சேர் வந்துடும், இது ஒரு மாடல் சேர் வரும், இதில் 4 சேர் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இந்த இதில் ஸ்கொயர் மட்டும் கிடையாது, இதில் ஸ்கொயருக்கு ஓவலும் இருக்குது உங்களுக்கு.
ம். இல்லை, இது வந்து ஓவல். இப்போ நம்ம பார்க்குறது ஓவலா?
இப்போ பார்க்குறது வந்து ஸ்கொயர் சார். இது ஓவல்லாம் அந்த மாதிரி வரும் சார் உங்களுக்கு.
ஓ ஓ, ஓவல்னு ஓகே, ரொம்பவே உடஞ்சிருது. ஓகே ஓகே.
ம்
ஆனால் கார்னர்ஸ் வந்து கர்வ்டாக தான் இருக்கும்.
ஆ கார்னர்ஸ், ஏன்னா சின்ன பிள்ளைங்க ஏதாவது இடிச்சுடுவாங்க வச்சுக்கிறாங்கன்னு தான் கார்னர்ஸ் இது பண்ணிருக்கு.
Okay okay, super. So chair வந்து பல வகைகள் இருக்குது, நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
ஓகே, சூப்பருங்க. ஸோ இங்கே ஒரு சேர் இருக்குது. ம். ஸோ இதெல்லாம் என்ன சார், பூஜா ரூமா?
சார் நம்மளோட பூஜை ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 2 அடி உயரம் சார், 1.5 அடி அகலத்தில் வரும்.
ம். ம். ஓகே.
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1700 ரூபா வரும் சார் உங்களுக்கு இது.
ஓ, 1700 கிடச்சிருதா அது?
ஆமாம், 1700 ரூபா வரும் உங்களுக்கு.
ஸோ வுட்டு நல்ல வுட்டு தானா சார் அது?
ஆமாம், ப்ளைவுட் தான் சார் உங்களுக்கு.
ம். ப்ளைவுட்டு.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 அடி உயரம் வரும் சார், 2 அடி அகலம் வரும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 வரும்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி உயரம் வரும், 2 அடி அகலம் வரும் சார்.
ஓகே
இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4500 அந்த மாதிரி பட்ஜெட்டில் வரும் உங்களுக்கு.
ஓகே, 4,500. ம்.
இதுலேயே எங்கிட்ட அதிகமாக போகிற மாடல் தான் சார் எங்கிட்ட.
ம்.
நிறைய கஸ்டமர் எங்கிட்ட இது விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் டு அவுட்டர் 6 அடி உயரம் வரும் சார் உங்களுக்கு.
ஓகே.
கலசம் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் இருக்கும் உங்களுக்கு, கிளாஸ் வச்ச மாதிரி.
Okay okay.
இது ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு 2 அடி அகலத்தில் வந்துடும் உங்களுக்கு. இது இதில் வந்து வேணும்னா உங்களுக்கு தட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்.
நீ சாமி போட்டு அதிகமாக வைக்கிறதா வச்சுக்கலாம், நடுவில் கொத்து விளக்கு வைக்கிறதா இருந்தால் தட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, இது வந்து அட்ஜஸ்டபிள். ஆ.
ஆமாம், அட்ஜஸ்டபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படையல் போடுறதுக்காண்டி தனியாக வச்சிருப்போம் இதை.
அதுலேயே கீழே வந்து சாமிக்கு பூஜை வைக்கிறது எல்லாமே ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. இது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 6500 வரும் சார்.
ஓகே, சூப்பருங்க.
கிளாஸ் வச்சு எடுத்தீங்கன்னா.
ஓஹோ. ஸோ 6 5ல் வந்து ஒரு பீரோவே வாங்கின மாதிரி இருக்குது.
ஆமாம், கிளாஸ் டிவி யூனிட். ஆமாம், அந்த மாதிரி தான் சார் உங்களுக்கு வந்துடும்.
Okay, super. ம்
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இல்லாமல் ஒரு சிலவங்க விநாயகர் படம் வேணாம் எனக்கு பிளெயினாக கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம்
அவங்களுக்கு எல்லாமே இது 6000 ரூபா பட்ஜெட்டில் வரும் சார் உங்களுக்கு.
ஓகே. ஸோ 6000 பட்ஜெட்லேயும் இருக்குது.
ஆமாம்,
சூப்பர். ஓகே. ம்
இதில் வந்து உங்களுக்கு கஸ்டமர்ஸ் எந்த கலர்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
கலர் கூட.
ஆமாம், நீங்கள் வீட்டில் நான் இன்டீரியர் ஒர்க் பண்ணிருக்கேன், எனக்கு அந்த போர்டு கலரே பண்ணி கொடுங்கன்னா அதே கலரே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓஹோ, ஓகே ஓகே, சூப்பருங்க.
அந்த ஸ்டார்டிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள்னா உங்களுக்கு அந்த லைட்டிங் வச்சு கீழே ஒரு ட்ராவு ஒரு ஸ்டூல் வந்துடும்ண்ணே.
ஓகே.
உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 2300 ரூபா வரும்ண்ணே உங்களுக்கு. இதில் 300 ரூபா.
ஸோ 2300 ரூவா அப்படியே ஒரு ஃபுல் செட்டு.
ஆமாம், 2000 ரூபாய்க்குமே இருக்குது. 2000 ரூபாய்க்கு என்னன்னா சுற்றி இருக்கிற அந்த ஃப்ரேமு அந்த லைட் ஹீட் எதுவுமே வராது. அந்த பிளெயினாக கண்ணாடி மட்டும் இருக்கும்.
ஆஹா.
அந்த கண்ணாடி மட்டும் எடுத்தீங்கன்னா 2000 ரூபா வரும் உங்களுக்கு. அதில் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டோர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க, இந்த சைடு வாங்க.
ஓகே. ஸோ இதில் ஃபஸ்ட்டு இது ட்ராயர் இருக்குது.
ஃபஸ்ட்டு இது. ஆமாம், கீழே ட்ராயர் வந்துடும். அது கீழே ரெண்டு டோர் வந்துடும்.
ஒரு ட்ராயர் இருக்குது, ரெண்டு டோர் இருக்குது.
கீழே அது கீழே ரெண்டு டோர் வந்துடும். ஆமாம், அந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபா நம்ம பட்ஜெட்டில் வரும்.
ஓகே. ஸோ இதோட வந்து இது வந்து 2800.
ஆமாம் ஆமாம், லைட் வந்துடும்.
ஸோ இங்கே லைட் இருக்குது.
லைட் கனெக்ஷன் பண்ணால் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதுலேயுமே 2300 ரூபாயுமே லைட் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், அது சொல்லிட்டீங்க நீங்கள்.
ம்
ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் மாடல் வரும் சார் உங்களுக்கு.
ஸோ இது ரெண்டும் ஒரே பீஸ் தான். ம்
இதுக்கு அடுத்து 2800க்கு அடுத்து இந்த டோர் மாடலில் வரும்.
ம்
ஒரு டோர் வச்சுக்கலாம், கீழே ஒரு ட்ரா வந்துடும், ஒரு சேர் வந்துடும், ஒரு லைட் வந்துடும் உங்களுக்கு. இதில் இது 3800 பட்ஜெட்டில் வரும் சார் உங்களுக்கு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து 4500 ரூபா உள்ளது. இது சைடு செல்ஃப் வச்சுக்கலாம், டோர் வந்துடும், கீழே ரெண்டு ட்ராவோடு வந்துடும்.
ம் ம் ம்.
இது 4500 ரூபா வரும் சார்.
ஓகே. ஸோ
ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர்ஸில் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
நீங்கள் பீரோ வாங்குறீங்க, எனக்கு அதே கலர்ஸில் வேணாலும் பண்ணி தராங்கன்னா அதே கலர்ஸ்ல பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. கலர்ஸை பற்றி கஸ்டமர்ஸ் எந்த வேணாலும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. ம். ஸோ மொத்தத்தில் வந்து 2000, அதாவது 2000 பட்ஜெட்லேருந்து 4500 ரூவா வரைக்கும் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இருக்குது. ஓகே சார், இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிடுறாங்க.
சரிங்க சார்.
பட் delivery எப்படி சார்? delivery பற்றி சொல்லுங்கள்.
சார் delivery பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரைக்குள்ளே எங்கேனாலுமே delivery பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ம். ஆஹா.
மற்ற இடத்த காட்டிலும் நம்ம குறைஞ்ச வாடகையில் பண்ணி தருவோம். இதே பொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா எங்களால் delivery வந்து ஃப்ரீ பண்ணி கூட கொடுத்துடலாம் சார் மதுரைக்குள்ளே வந்துட்டோம்.
அது ஒரு பட்ஜெட்டுக்கு மேலே போச்சுன்னா?
ஆமாம் சார். அதே போல் வெளியூர் கஸ்டமருக்குனாலுமே எங்களுக்கு delivery சார்ஜ் அதிகமாக வருது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நேராக கடைக்கு வாங்க, பொருளை பர்ச்சேஸ் பண்ணுங்க. எங்களால் delivery எந்த கம்மியாக பண்ணி தர முடியுமோ அந்த மாதிரி பண்ணி தந்துடுவோம் உங்களுக்கு. அது போக எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இறக்கி வர வரையும் எங்களோட பொறுப்பு தான் உங்களுக்கு. அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்ல சார்.
சரிங்க. இப்போது ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கா?
சார் இஎம்ஐ இருக்குது சார். மதுரைக்குள்ள கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இஎம்ஐ இருக்குது சார்.
ஆ.
பஜாஜ் ஃபினான்ஸ் மூலமாக பண்ணி தரலாம் சார்.
ஓ, பஜாஜ் மூலமாக.
ஆமாம் சார், பஜாஜ் ஃபினான்ஸ் மூலமாக பண்ணி தருவோம் உங்களுக்கு. உங்களுக்கு இஎம்ஐ எதுவும் டீட்டெயில் வேணும்னாலும் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாகவே நாங்கள் சொல்லிடுவோம் சார் உங்களுக்கு எதுனாலுமே.
Okay, super sir. Okay. ம்.
சார் இஎம்ஐன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 12,500 இஎம்ஐ பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு.
ஓ,
12,500 எவ்வளோ நாளுமே இஎம்ஐ பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு.
ஓகே. ம். ஓகேங்க. இப்போ நம்ம கடை லொக்கேஷன் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா பழங்கானத்தம் அடுத்து Pykara.
ம்
Pykara ஊருக்குள்ளே முத்துராமலிங்கம்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க ஊருக்குள்ளே உள்ளே கேட்ட பாருங்க, அதிசபை கடை சொல்லுவாங்க நம்ம கடை.
ம். அதாவது வந்து சரவணா செல்வரத்னம் தாண்டி வந்த உடனே நம்ம.
லக்ஷ்மணா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா Pykara main வரும், ரைட் உள்ளே வந்துடும் நம்ம கடை பார்த்தீங்கன்னா.
Okay boss, okay, super.